Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மார்கழி மாத ராசி பலன்கள். முதலில் மார்கழி மாதத்திற்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்க சனி பகவான் மீனமனையில் உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிசாரமாக கடகத்தில் இருந்தார் அல்லவா, இப்போ மிதுனத்தில் மீண்டும் மிதுனத்தில் வக்ரமாக உட்கார போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கார். இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் ஐந்தாம் தேதி இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்காரு. மார்கழி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகிறார். செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் தனுசு மனையில உட்கார்ந்திருக்காங்க. சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்துல துலா மனையில. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, மார்கழி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த மார்கழி மாதம் முதல் தேதியிலே நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ ராசி அதிபதி நாலாம் இடத்தில் இருக்கு. ஏற்கனவே இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த வருடங்கள் எல்லாம் கொஞ்சம் மன உளைச்சல் அதிகமாக இருந்தது, இப்போ இல்லை. போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் நல்லாவே இருக்கக்கூடிய அமைப்பு. இனி இறங்கு முகம் என்பது கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இல்லை. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விடுதலையாகிவிட்டது. அதாவது ஒரு நூறு பர்சன்ட்னா ஒரு எண்பது பர்சன்ட் குழப்பங்கள் விலகிவிட்டதுன்னு சொல்லுவேன். ஒரு தெளிவான ஒரு ரூட் காஸ் உங்களுக்கு இப்போ ஒரு பாதை, ஒரு வெளிச்சம் புலப்பட்டு விட்டதுன்னே சொல்லுவேன் இந்த கடகராசி என்பர்கள். அப்போ கடகராசி என்பர்களுக்கு மனதால் இருந்து வந்த குழப்பங்கள், தேக்க நிலை, டிசிஷன் மேக்கிங் இது எல்லாமே இப்போ நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு மாதம் தான் இந்த மார்கழி மாதம்.
ரெண்டாம் இடத்தில் கேது உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு பாம்பு உங்க வீட்டில் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். அப்போ மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உங்க குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ரெண்டாம் இடத்துல என்ன இருக்கு? பணம். பண விஷயத்துல கவனமா இருக்கணும். மூன்றாம் நபர்கள் நம்பி பணத்தை கொடுத்து எதையாவது செயல்படுவது நல்லது இல்லை. கேது அங்கே ஞானக்காரகன் உட்கார்ந்துருக்கு. அப்போ ப நிறைய அனுபவங்களை குடும்பத்துல நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்திருக்கும். அந்த அனுபவங்களின் வாயிலாக இப்ப அப்படியே சமப்படுத்தக்கூடிய அமைப்பு, பயங்கர கோபம் ஆக்ரோஷமாக இருந்தவர்கள் எல்லாம் இப்ப சமப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ குடும்பத்துல புரிந்து கொள்ளக்கூட கூடிய அல்லது கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா கேது அங்க இருக்கார் அல்லவா? அப்போ குடும்பம் அப்படின்னாலே கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது புரிந்து கொள்ளக்கூடிய, உணர்ந்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உருவாக்கியிருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இனிமேல் தனவரவு நல்லா இருக்க போது, குடும்பம் நன்றாக இருக்க போது, உங்க பேச்சை கேட்காதவங்கெல்லாம் கேட்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பு பெறுகிறது. மூன்றாம் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஸோ மூன்றுக்குரியவன் அஞ்சுல இருக்கு. தனக்கு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்கும். ஆனா என்ன, பகை, கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாம் தவிர்க்கணும். ஏன் இது இந்த இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள், நிறைய கிரகங்கள்னு சொல்ல வேண்டியதில்லை, நான்கு கிரகங்கள் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், இந்த நான்கு கிரகங்கள் ஆறாம் இடத்துல போய் உட்காரப்போகுது. ஆறாம் இடம் என்பது ஒரு எதிரி ஸ்தானத்தில் தானே. அப்போ ஆறாம் இடத்துல போய் இந்த நான்கு கிரகங்கள் உட்காருது. ஏற்கனவே ராகு பகவான் எட்டுல உட்கார்ந்துருக்கார். குரு பகவான் இப்ப வக்ரமாகி பன்னெண்டுல போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ சனியை தவிர சனி என்கின்ற கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருக்கு. மீதி எல்லா கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஆறு எட்டு, அந்த ஆறு எட்டு பனிரெண்டோட ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்துருது. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதம் எந்த விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சிரும். ஆறாம் இடம் என்பது வேலை. இது வரைக்கும் வேலை இல்லை, வேலை கிடைக்கல, தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, ஏதோ ஒன்று இருக்குன்னா வேலை நிச்சயமாக கிடைச்சிரும். அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம், வேலை. அந்த வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்குமானா நிச்சயமாக உண்டு. எதிர்ப்பு இருக்கா? இருக்கு. அப்போது இந்த மாதம் கடகராசி என்பவர்கள் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சார்ந்த விஷயங்கள், எதிர்மறை சார்ந்த விஷயங்கள் இதுக்கெல்லாம் போகக்கூடாதுங்கிறத மனசில் பதிய வைத்து கொள்ளுங்கள்.
ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் எல்லா கிரகங்களும் அங்கே சேரும்போது என்ன ஆகும், ஒரு பிரச்சனை உண்டு. ஆறுங்கிறது நோய்க்கான ஒரு கிரகம். அப்போ ஹெல்த்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது கடகத்துக்கு ரொம்ப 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 நல்லது என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தையே பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ கடன் விஷயத்துல கவனம். எப்படியாவது கட கடனை பற்றிய திங்கிங் இல்லாமல் இந்த மாதம் கிடையாது, அதாவது நகராதுன்னு சொல்லுவேன். ஒன்று கடன் அடைக்கிறது எப்படி, அல்லது கடனை வாங்குவது எப்படி, அந்த கடனை பற்றிய சிந்தனை ஓட்டம் இல்லாமல் இந்த மாதம் இருக்காது. அப்போ கடன் அப்படிங்கிற தன்மை இருந்து கொண்டு தான் இருக்கும். எதிர்ப்பு பாருங்க, நிறைய பேர்த்துக்கு இப்போதான் காமிச்சு கொடுக்கும். சைலண்டாக இருந்த எதிரிகள் உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்பாங்க, டக்குன்னு வந்து நிற்பாங்க. அப்போது அந்த இடத்தில் நீங்கள் வந்து கரெக்டாக நுணுக்கமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பகைத்து கொள்ளக்கூடாது. அப்போது என்ன பண்ணணும், வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்படுங்கள். எட்டாம் இடத்தில் ராகு, குரு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கு. எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகுது குருவால். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பூர்வீகத்தை விட்டு வெளியே நகர போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஆறாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. எப்படி எட்டு பன்னெண்டு ஆறு கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால, ஆறு எட்டு பனிரெண்டு இருக்கிறதுனால பூர்வீகத்தை விட்டு வெளியே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். இதெல்லாம் பாசிட்டிவ் பாயிண்ட். வெளியூரில் போய் சம்பாதிக்க வேண்டும், வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்க வேண்டும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க வேண்டும், வெளிநாட்டில் செட்டில் ஆகணும், இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த ஆறு எட்டு பனிரெண்டு வந்து வலியைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறது கிடையாது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆறு எட்டு பனிரெண்டு காம்பினேஷன் கொடுக்கறதுனால கடகராசி என்பர்கள் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்கிறது. ஷேர்ல டக்குன்னு எகுறும், லாட்டரி சார்ந்த விஷயங்கள், மறைந்துள்ள பணம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள், தேங்கி கிடந்த ஒரு ஸ்டாக்காக இருந்ததெல்லாம் இப்போ அப்படி வெளியில் வந்துடும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது, வேலையை வந்து வேலையில் ப்ரமோஷனோட வேலை கிடைக்கிறது.
அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைப்பது, இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா வேலை நிறைய, ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலை நாலு மணி நேரம், அந்த வேலை வந்து நீண்டு கொண்டிருக்கும். ஆனால் அதனால் வருமானம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. அந்த வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் இருக்கும். ஆனால் உயர்வுங்கிறது நிச்சயமாக உண்டுன்னு சொல்கிறேன். ஒரு சில ரிசர்ச்சில் கண்டுபிடிப்பு, அதாவது இந்த கடகராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சில் இருக்கிற கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது, தவித்து கொண்டிருக்கு, விடை கொடுக்கல, சொல்யூஷன் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியான ஆராய்ச்சியில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு இப்போ ரிசல்ட் கிடைச்சிரும்னு சொல்லுவேன். இன்னும் ஒரு நல்ல விஷயம் எடுத்துக்கிட்டா மற்றவர்களின் வலிகளை போக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் கை தேர்ந்தவராக இந்த மாதம் இருப்பீங்க. உங்கள் பேச்சு பளிச்சிரும். இது நடக்கும்னு சொன்னால் அது நடக்கும். அதாவது மற்றவர்களின் வலிகளை போக்கக்கூடிய மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், கவுன்சிலிங், இதெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த மாதம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமண விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக செல்லணும். ஏன்னா எல்லாம் ஆறு எட்டில் இருக்குது, ஆறு எட்டு கனெக்ட் ஆகும்போது ஏழாம் இடத்தை நசுக்கும். ஸோ அந்த வகையில் கொஞ்சம் விட்டு கொடுத்து, ஏன்னா ரெண்டில் கேது இருக்குது, எட்டில் ராகு இருக்குது, பன்னெண்டில் போய் குரு உட்காந்துட்டார், பாக்யாதிபதி போய் பன்னெண்டில் உட்காந்துட்டார், ஒன்பதுக்குரியவன் பன்னெண்டில் உட்கார்ந்துருக்கார். அப்போ ஹெல்த் விஷயத்தை பார்க்கணும், உங்களுடைய ஹெல்த் விஷயத்தை பார்க்கணும், உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தையும் கேர் எடுக்கணும். ஸோ மற்றபடி ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு உகந்த குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை இந்த மாதம் மார்கழி மாதம் ஒரு தடவையாவது சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரவேண்டிய கஷ்டங்கள் விலகும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மார்கழி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான, ஏன் பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒரே மாதிரி இல்லை. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தினுடைய கிரகங்கள் அமைப்பும் வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக நிச்சயமாக இருக்கும்.
ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நமக்கு சொந்த தொழில் அமையும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்பதான் சார் திருமணம் எனக்கு நடக்கும்? இந்த வருடம் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு வாங்குவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில், அதாவது அன்னாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.